Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Kallakurichi அருகே சூளாங்குறிச்சியில் உள்ள டாஸ்மாக் கடையையொட்டி மதுபான பாரும் செயல்படுகிறது. நேற்றிரவு வழக்கம் போல் டாஸ்மாக் மற்றும் பார் மூடப்பட்ட நிலையில் நள்ளிரவு இரண்டு மணியளவில் பாருக்கு வந்த நான்கு இளைஞர்கள் பீர் கேட்டு ரகளை செய்தனர். ஏற்கனவே முழு போதையில் இருந்த அந்த இளைஞர்கள் சரக்கு வாங்காமல் போக மாட்டோம் என்ற ரீதியில் பார் ஊழியரிடம் வாக்குவாதம் செய்தனர். பார் ஊழியர் மதுபானம் கொடுக்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் அங்கிருந்த ஃப்ரிட்ஜ், பேரல், பிளாஸ்டிக் டப் என கையில் கிடைத்ததை தூக்கி உடைத்தனர். இதை பதிவு செய்து கொண்டிருந்த சிசிடிவி கேமராவையும் அடித்து நொறுக்கினர். எதையும் புரிந்து கொள்ளும் நிலையில் அவர்கள் இல்லை என்பதை உணர்ந்த பார் ஊழியர் வேறு வழியின்றி அவர்கள் கேட்ட பீர் பாட்டில்களை கொடுத்து அனுப்பினார். இந்த சம்பவத்தின் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பார் உரிமையாளர் தியாகதுருகம் போலீசில் புகார் அளித்தார். போதையில் ரகளை செய்த அந்த இளைஞர்கள் மீது போலீசார் வழக்கு பதிந்து தேடுகின்றனர்.